தவெக நிர்வாகிகளுக்கும் புதுசா கட்சியில சேர்ந்தவங்களுக்கும் பல பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. விசிகால இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பும், அதிமுக இருந்து வந்த நிர்மல்குமார், இந்த கனத்த இதயம் நிர்மல்குமாருக்கும் ஒரு முக்கிய பொறுப்பு, அப்புறம் ராஜ்மோகன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஒரு முக்கிய பொறுப்புலாம் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும். அடுத்ததாக தடாஜே ரஹீம் இருக்கார் இல்லையா, அவரு தொடர்ந்து சர்ச்சைக்குரிய விஷயங்களே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பயங்கரவாதிகளை குளோரிஃபை பண்ற மாதிரியும் அவங்கள பெரிய உத்தமர்கள், உத்தம சீலர்கள், தியாகிகள் அப்படின்ற மாதிரி பேனர்கள், போஸ்டர்கள்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. அதே மாதிரியான காரியத்தை தான் திரு சீமான் அவர்களும் செஞ்சிருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், சனாதன தர்மத்தை குறித்து நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் பேசியிருந்தாரு. அதனாலேயே அவர் மேல ஏகப்பட்ட வழக்கு பதிவுகள் செஞ்சிருந்தாங்க. இப்போ அந்த எல்லா மனுக்களையுமே உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியை இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஎஸ்கள், சோசியல் மீடியால சுத்துற இந்த கூலிப்படைகள், இவனுங்க எல்லாருமே பயங்கரமா ஃபயர் விட்டு ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த செய்தியுடைய உண்மைத்தன்மை என்ன தெரியுங்களா? அதை பத்தி யாரும் பெருசா பேசவே இல்லை. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், அதை பாருங்களேன். வேற்று கட்சியில் இருந்து வருபவர்களுக்கு கட்சி பதவி கிடையாது. கட்சியில் சைக்கிள் ஓட்டி போஸ்டர் ஒட்டும் அடிப்படை தொண்டனுக்கே பதவி என்பதில் தளபதி உறுதியாக உள்ளார் அப்படின்ற மாதிரி தாவேக்காவுடைய பொதுச் செயலாளர் புஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, ஆனந்த் அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ என்ன நடந்திருக்கு? தமிழக வெற்றி கழக தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக ஆதவ் அர்ஜுனாவும், துணை பொதுச் செயலாளராக சி டி ஆர் நிர்மல்குமாரும், கொள்கை பரப்பு செயலாளராக ராஜ்மோகனும் நியமிக்கப்பட உள்ளனர். இதை எல்லாத்தையுமே அபிஷியலா திரு விஜய் அவர்களே சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு தான் இந்தந்த பதவிகள் அப்படின்ற மாதிரி அபிஷியலா அவரே சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் அமைப்பு ரீதியிலான கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையிலும் வலுவான தேர்தல் பிரச்சார கட்டமைப்பை உருவாக்கும் வகையிலும் புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருக்காங்க. தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க. அப்புறம் இந்த நிர்மல்குமார், கனத்த இதய நிர்மல்குமார் பாஜக இருந்து அதிமுகவுக்கு வந்தாரு. இப்ப அதிமுக இருந்து தாவேகாவுக்கு தாவி இருக்காரு. அவருக்கு துணை பொதுச் செயலாளர், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவுக்கு துணை பொதுச் செயலாளரா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ராஜ்மோகன் இருக்கார் இல்லையா, அதான் இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருப்பாரு, அவருக்கு கழக கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற ஒரு பதவியும் கொடுத்திருக்காங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான நபர் இருக்காரு, அவர் பேரு ராம்குமார். அவருக்கு சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு பதவியும் கொடுத்திருக்காங்க. நம்முடைய புஸி ஆனந்த் அவர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாரு? வேற கட்சியில இருந்து வரவங்களுக்கு நாங்க பதவி கொடுக்க மாட்டோம், இங்க சைக்கிள் ஓட்டி போஸ்டர் ஓட்டுறாங்க இல்லையா, அந்த லாஸ்ட் தொண்டை, அந்த அடிமட்ட தொண்டை, கடைசி தொண்டை, அவனுக்கு தான் நாங்க பதவி தருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஆனா இப்ப என்னடானா வேற கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் பெரிய பெரிய பதவிகளை தூக்கி கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் இந்த இடத்துல நீர்த்து போயிருக்கு பாருங்களேன். இப்ப ராம்குமார் சொல்லிட்டு ஒருத்தன் பேரை சொல்லியிருந்தா இல்லையா, அவனுக்கு கூட பெரிய பதவி கொடுத்துருக்காங்க சொல்லியிருந்தா இல்லையா, அவனை பத்தி நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அவன் பெரிய ஜகஜால கில்லாடி, அவன் பண்ணாத அட்டகாசங்கள் அட்டூழியங்களே கிடையாது. அவன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நியூஸ் மினிட்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு லேடி ஜேர்னலிஸ்ட், ஒரு பெண் பத்திரிகையாளரை இதை பாருங்களேன், இது மூஞ்சி பார்த்தாலே தெரியுது பல பேர் கூட போய் இருக்கும்னு, பல பேர் கூட போய் இருக்கும் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுதுன்னு சொல்லிட்டு அந்த ஜேர்னலிஸ்டை தாக்கி பேசியிருந்தான். பெருசா எதுவும் கிடையாதுங்க. அந்த ஜேர்னலிஸ்ட் அவங்களுடைய அந்த பத்திரிகையில நியூஸ் மினிட்ஸ் அப்படின்ற அந்த பத்திரிகையில சுறா படத்தை குறித்து ஒரு சில கருத்துக்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. சுறா படத்தை பத்தி யாருங்க கலாய்க்காம இருந்தாங்க, அவங்களும் அதை மாதிரிதான் கலாய்ச்சிருந்தாங்க. அதுக்கு இவன் இதை மாதிரிலாம் பேசியிருந்தான், பயங்கரமா கொச்சையாலாம் பேசியிருந்தான். அதுக்கு அப்புறமா இவனுக்கு எதிராக ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்டிருந்தான். விஜய் ரசிகர் அப்படின்ற பேர்ல விஜய்க்கு எதிராக யாராச்சும் இதை மாதிரிலாம் பேசினாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க யாருமே விஜய்க்கு எதிராலாம் பேசல, அந்த படத்துக்கு எதிராக தான் பேசியிருந்தாங்க, படத்தை தான் எல்லாருமே கலாய்ச்சிருந்தாங்க. ஆனா இவரு பாத்தீங்கன்னா, அது எப்படி நீ விஜய் படத்தை பேசலாம், அது எப்படி நீ விஜய கலாய்க்கலாம், விஜய் படத்தை நீ எப்படி கலாய்க்கலாம் சொல்லிட்டு அவங்கள அந்த லேடி ஜேர்னலிஸ்ட பயங்கரமா கொச்சப்படுத்தி பேசியிருந்தான். இவன் பேசுறது மட்டும் இல்லாம எல்லாருமே பேச வச்சான். விஜய் ஃபேன்ஸை எல்லாருமே அந்த லேடி ஜேர்னலிஸ்டுக்கு எதிராக பேச வச்சான். அதுக்கப்புறமா இவன் மன்னிப்பு கேட்டு வீடியோலாம் போட்டிருந்தான். அது தனி கதை. ஆனா இவன் எப்பேற்பட்டவன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுமா இல்லையா? இவனுக்கு தான் விஜய் கட்சியில இப்பேற்பட்ட முக்கியமான போஸ்டும் கொடுத்துருக்காங்க. இப்ப நாம அப்படியே இந்த ராஜ்மோகன் பக்கம் வரலாம். யார் யாரெல்லாம் நல்லா பேசுறாங்களோ, யார் யாரெல்லாம் சேனல்ஸ்ல பட்டிமன்றத்துல பேசுறாங்களோ அவங்க எல்லாருமே கூப்பிட்டு இது மாதிரி பதவிகள்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க போல. எனக்கு தெரிஞ்சு இந்த ராஜ்மோகன் தாவேகாக்குள்ள ஒரு ஸ்லீப்பர் செல்லா தான் வந்திருப்பாரு. ஏன்னா இவரு ஒரு திராவிடியன் ஐடியாலஜிஸ்ட், ஓகேங்களா, திராவிட சித்தாந்தவாதி. இவர் எப்படிங்க திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராக தாவேக்கால இருந்து வேலை பார்ப்பாரு? இவர் ஏகப்பட்ட திமுக மேடைகள்லயே பேசியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு நபருக்கு அது எப்படிதான் இவ்வளவு தைரியமா இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்தாங்களோ தெரியலங்க. இப்ப நாம ஆதவ் அர்ஜுனா பத்தி பார்க்கலாம். ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முன்னாடி விசிகால இருந்தாரு. விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இடையே இவர் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கிளப்புறாரு அப்படிங்கிறதுனால விசிகால இருந்து விலகிட்டாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இப்ப தாவேக்கால சேர்ந்திருக்காரு. தாவேக்கால சேர்ந்ததுக்கு அப்புறமா அவருக்கு ஒரு பெரிய பதவியும் கொடுத்திருக்காங்க. தாவேக்கால சேர்ந்து பதவியை வாங்கினதுக்கு அப்புறமா நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திருமாவளவன் அவர்களை தான் போய் சந்திச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் போய் சந்திச்சு அவர்கிட்ட தான் ஆசீர்வாதமே வாங்கியிருக்காரு. விஜய பார்த்து தாவேக்கால சேர்ந்து அங்க பதவிகள் வாங்கினதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் யாரை போய் சந்திக்கிறாரு? திருமா அவர்களை போய் சந்திக்கிறாரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. இவர் விசிகால இருந்தாலும் விசிகாக்கும் திமுகக்கும் பிரச்சனை, இவர் விசிகால இல்லைனாலும் விசிகாக்கும் திமுகக்கும் பிரச்சனை. இவரு ஒரு முடிவோட தான் இருக்காரு போல. இப்ப நம்ம முன்னாள் பாஜக நிர்வாகி, முன்னாள் அதிமுக நிர்வாகி, இப்போதைய தவெக நிர்வாகி கனத்தையா இருமல்குமார் சாரி சாரி நிர்மல்குமார் பத்தி பார்க்கலாம். இந்த நிர்மல்குமார் பாஜக விட்டு போகும்போது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அண்ணாமலைக்கு எதிராக வச்சிருந்தாரு.
கொச்சையா அசிங்க அசிங்கமா ரொம்ப மோசமாலாம் அண்ணாமலை பத்தி பேசிட்டு போனாரு. இவர் போனது மட்டும் இல்லாம கூட ஒரு நாலு அல்ல கைகளும் சேர்த்துக்கிட்டு அதிமுக போய் சேர்ந்தாரு. அதிமுக போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா நாம நம்மளுடைய ஆவாசா காட்டலான்னு ஒரு பெரிய பிளானோட இருந்தாரு. ஆனா அதுக்கான வாய்ப்பு அங்க இல்லவே இல்லை. அந்த ஒரு வாய்ப்பை அவங்க கொடுக்கவும் இல்லை. பொத்திக்கிட்டு அந்த பக்கம் நில்றான்ற மாதிரி இந்த நிர்மல்குமாரை நிக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் அரசியலுக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் வந்துட்டே இருந்தது. அந்த நேரத்திலே இந்த நிர்மல்குமார் தாவேக்கால போய் சேர போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துட்டு தான் இருந்தது. இப்ப பாருங்க, அவரு கட்சியிலையும் சேர்ந்துட்டாரு, ஒரு பெரிய போஸ்டிங்கும் வாங்கிட்டாரு. வாழ்த்துக்கள் கனத்த இதயம் நிர்மல்குமார், வாழ்த்துக்கள். பாஜக அதிமுக கூட்டணி வைக்க போறாங்க, பாஜக அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருக்கும் பொழுது பாஜக இருந்த நிர்மல்குமார் அதிமுக போய் சேர்ந்தாரு. அதுக்கப்புறமா அந்த கூட்டணி அப்படிங்கிறது ஏற்படவே இல்லை, கூட்டணி அமையவே இல்லை. இப்ப பாருங்க, அதிமுக தவெக கூட்டணி வைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நிர்மல்குமார் என்ன பண்ணிருக்காரு, அவர் அதிமுக இருந்தாரு, இப்ப அதிமுக இருந்து தவெக பக்கம் வந்திருக்காரு. சோ கண்டிப்பா அதிமுக தவெக இந்த கூட்டணியானது இப்பவும் இல்லை. உண்மையாலே எங்க அதிமுக மற்றும் தவெக இவங்க ரெண்டு பேருக்கு இடையே கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் நிர்மல்குமார் பண்ண இந்த ஒரு காரியத்தினால இந்த அதிமுக தவெக கூட்டணி இருக்காது அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப எல்லாருமே பேசிட்டு வராங்க. இவரு உண்மையாலேயே பாஜகவுக்கு எதிரான அரசியல் பண்றாரா, இல்லைன்னா பாஜக விட்டு வெளியே இருந்துகிட்டு பாஜகவுக்கு ஆதரவான அரசியல் பண்றாரான்னு தெரியல. இப்ப எனக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்ப நிர்மல்குமார் தாவேக்கால சேர்ந்துகிட்டு பதவியும் வாங்கிட்டாரு. அந்த பதவியை வச்சுக்கிட்டு அவர் எப்படி சம்பாதிக்கணுமோ அப்படி சம்பாதிக்கவும் செய்வாரு. ஆனா அந்த நிர்மல்குமாரை நம்பி ஒரு நாலு அல்ல கைகள் வந்தது. அந்த நாலு அல்ல கைகள் நிலைமை அதுங்க என்ன பண்ண போதுங்க? அதுங்க அதிமுகலே இருக்க போதுங்களா, இல்லைன்னா தாவேக்காக்கு வந்துட போதுங்களா, இல்லைன்னா பழைய மாதிரி பாஜகக்கே வர போதுங்களா தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து தடா ஜே ரஹீம் இருக்கார் இல்லையா, அவர் பண்ண விஷயங்களை பார்க்கலாம். அவர் போட்ட இந்த ட்வீட்டை பாருங்களேன். நாம் தமிழர் கட்சியுடன் இணைந்து நடத்த இருந்த ஜனவரி இருபத்தி எட்டு பழனி பாபா நினைவு நாள் பொதுக்கூட்டம் ஈரோடு இடைத்தேர்தல் காரணமாக ரத்து செய்யப்பட்டு பிப்ரவரி பதினைந்து நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்திய தேசிய லீக் கட்சி எப்போதும் நடத்தும் ஷாஹித் பழனி பாபா விதைக்கப்பட்ட நாள் பொதுக்கூட்டம் நடைபெறும் விதைக்கப்பட்ட நாள் பொதுக்கூட்டம் நடைபெறும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இதுல நாம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த இமேஜை நான் அப்படியே ஜூம் பண்ணி போடுறேன், இதுல யார் இருக்கான்றத பாருங்களேன். கோவை தொடர்குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த ஐம்பத்தெட்டு பேர் இறக்குறதுக்கு காரணமா இருந்த பயங்கரவாதி பாஷாவுடைய படத்தை போட்டு வச்சிருக்காரு. அவருடைய படத்தை போட்டு போஸ்டரும் அடிச்சு ஒட்டியிருக்காரு. அது அந்த போஸ்டர்ல என்ன எழுதியிருக்காங்கன்றத பாருங்களேன். அரசியல் மாற்றமே இனத்தின் விடியல், அரசியல் மாற்றமே இனத்தின் விடியல்னு போட்டுட்டு பயங்கரவாதியோட போட்டோவை அந்த போஸ்டர்ல அவர் வச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் இதே மாதிரி ஒரு காரியத்தை தான் செஞ்சிருக்காரு. அதையும் போடுறோம் பாருங்க.
புனித போராளி அண்ணன் பழனி பாபா. தமிழர்களே, இனப்பற்று கொள்ளாதீர்கள், இனவெறி கொள்ளுங்கள், இல்லையேல் ஆளப்படுவீர்களே ஒழிய ஒருபோதும் ஆள மாட்டீர்கள். பெரும் புகழ் போற்றுவோம் நாம் தமிழர் கட்சி அப்படின்ற மாதிரி பழனி பாபா குறித்தான இந்த ஒரு போஸ்டரும் நம்முடைய சீமான் அவர்கள் போட்டிருக்காரு. அன்னைக்கு என்னடானா பயங்கரவாதி பாஷாவை அப்பான்னு சொல்லி அழுதாரு. இன்னைக்கு என்னடானா இத மாதிரி பழனி பாபாவுடைய போஸ்டரை போட்டு இத மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காரு. இந்த விவகாரம் குறித்து நம்முடைய அர்ஜுன் சம்பத் இருக்காரு இல்லையா, அவரு ஒரு சில முக்கியமான வரலாற்று பதிவுகளை பதிவு செஞ்சிருக்காரு. அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க. தமிழகத்தில் ஜிகாத் கமிட்டி என்கிற அமைப்பை மாவட்டந்தோறும் துவங்கி ஹிந்து தமிழர்கள் மீது ஃபத்வா விதித்து நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் படுகொலை செய்யப்பட காரணமான கொடியவன் பழனி பாபா. எம்ஜிஆர் நடித்த ப்ளூ பிலிம் தன்னிடம் உள்ளதாக கூறி அதிமுகவிடம் அடிவாங்கி ராமகோபாலனை வெட்டுவேன், சங்கராச்சாரியார் மடத்தை வெடிகுண்டு வைத்து தகர்ப்பேன் என்று பகிரங்கமாக பேசி கலவரங்களை உருவாக்கியவர் பழனி பாபா. தமிழுக்கும் தமிழனுக்கும் துரோகம் புரிந்த பழனி பாபாவை கொண்டாடும் நாம் தமிழர் கட்சியை புறக்கணிப்போம். ஈழத் தமிழருக்கும் விடுதலை புலிகளுக்கும் எதிராக செயல்பட்டவர் பழனி பாபா. பழனி பாபாவை வீரனாக சித்தரிக்கும் செபாஸ்டியன் சீமானை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த பழனி பாபா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்த காலங்களை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்முடைய அர்ஜுன் சம்பத் அவர்கள் இங்க நினைவுபடுத்துறாரு. அது எப்படிதான் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் இது மாதிரியான நபர்களை சப்போர்ட் பண்றீங்கன்னு தெரியல. இந்த பாஷாக்கும் இப்படிதான் சப்போர்ட் பண்ணாங்க, இப்ப இந்த பழனி பாபாக்கும் இப்படிதான் சப்போர்ட் பண்றாங்க. முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் சீமானவருடைய ஒரு சில கருத்துக்களுக்கு மட்டும்தான் நாங்க உடன்படுறோமே தவிர சீமானுடைய ஒட்டுமொத்த கருத்துக்களுக்கும் நாங்க உடன்படுறதே கிடையாது. சீமானுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்னா அந்த ஈவேரா விவகாரத்துல மட்டும்தான் நாம எல்லாருமே சீமானுக்கு சப்போர்ட் பண்ணோம். அதுக்காண்டி நாங்க எப்பவுமே சீமானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், இப்போ சீமானுடைய கருத்துக்களுக்கெல்லாம் நாங்க எல்லாருமே உடன்படுறோம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஊபிஸ்கள் பேசிட்டு வராங்க. அது கிடையவே கிடையாது. சீமானுக்கு நாங்க எப்பவுமே பெருசா சப்போர்ட்லாம் பண்ணவே மாட்டோம். ஏன்னா அவர் பேசக்கூடிய அரசியல கண்டிப்பா எந்த ஒரு தேசியவாதியும் சப்போர்ட் பண்ணவே மாட்டான், பண்ணவும் கூடாது. நாங்க ஈவேரா விவகாரத்துல சீமான் பேசுறாரு இல்லையா, அந்த ஒரு கருத்துக்கு மட்டும்தான் உடன்படுறோமே தவிர மத்தபடி சீமானுடைய மற்ற கருத்துக்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றதே கிடையாது. நெக்ஸ்ட் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் ஃபயர் விட்டு ஷேர் பண்ண அந்த செய்தி குறித்து பார்க்கலாம். இங்க ஒரு நியூஸ் கட் போடுற, தயவு செய்து பாருங்க. சனாதன பேச்சு குறித்த வழக்கு உதயநிதிக்கு எதிரான மனு தள்ளுபடி. சனாதன பேச்சு குறித்த வழக்கு உதயநிதிக்கு எதிரான மனு தள்ளுபடி. வெறும் இந்த ஒரு ஹெட்லைனை மட்டும்தான் பார்த்துட்டு இந்த ஊபிஸ்கள், தற்கொலை ஊபிஸ்கள் பயங்கரமா ஃபயர் விட்டு ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் உண்மை என்னன்றத முழுசா புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம இந்த ஊபிஸ்கள் இந்த செய்தியை என்னென்னவோ சொல்லி பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மை என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். சனாதன பேச்சு குறித்து தமிழக துணை முதல்வர் உதயநிதி உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தொடரப்பட்ட மனுக்களை திரும்ப பெறுவதாக மனுதாரர்கள் தெரிவித்ததை அடுத்து மனுவை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னையில் சனாதன ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் உதயநிதி, சேகர்பாபு பங்கேற்றது அரசியலமைப்பு சாசனத்திற்கு முரணானது என அறிவிக்க கோரியும், சென்னையில் நடந்த அந்த நிகழ்ச்சியின் பின்னணியை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் நிலுவையில் இருந்து வந்தன.
ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த விவகாரம் தொடர்பாக ஏன் உயர்நீதிமன்றம் நாடக்கூடாது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர். ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த விவகாரம் தொடர்பாக ஏன் உயர் நீதிமன்றத்தை நாடக்கூடாது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பி இருந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்ற அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மேற்கொண்டு விசாரிக்க எதுவும் இல்லை என கூறி வழக்கை தள்ளுபடி செய்வதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். அப்போது பேசிய மனுதாரர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள், நாங்கள் மனுவை திரும்ப பெற்றுக் கொள்கிறோம், சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி நிவாரணம் கோருகிறோம் என்றனர். இதற்கு அனுமதி வழங்கிய நீதிபதிகள் வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். அதாவது பெருசா ஒண்ணும் கிடையாதுங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உதயநிதி அவர்களுடைய இந்த வழக்குக்காக நீங்க ஏன் உயர் நீதிமன்றத்தை நாடக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்விதான் கேட்டிருந்தாங்க. அதுக்காக மனுதாரர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி ஓகே, நாங்க உயர் நீதிமன்றத்தை நாடி நாங்க எங்களுடைய நிவாரணத்தை பெறுகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான், பெருசா வேற ஒண்ணும் கிடையாது. ஒட்டுமொத்த வழக்கையும் அவங்க எதுவும் தள்ளுபடி பண்ணல. உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ந்து நடக்கதான் போகுது. உண்மையான செய்தி என்னன்றது தெரிஞ்சுக்க பெருசா கஷ்டம் எல்லாம் ஒண்ணும் பட தேவையில்லை. இது மாதிரி ஏதாச்சும் செய்தி வந்ததுன்னா அதை முழுசா படிச்சாலே போதும், என்ன உண்மை அப்படின்றது நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஆனா இந்த தற்கொலை ஊப்பிஸ்கள் வெறும் அந்த தலைப்பை மட்டும் படிச்சுட்டு பண்ற அட்டகாசங்கள் இருக்குது, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. உச்ச நீதிமன்றமே இந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணிடுச்சு, எங்களுடைய சின்ன வர உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, இப்போ புரியுதா திராவிட மாடல்லாம் என்னன்னு, ஜாக்கிரதையா இருங்கடா சங்கிகளா அப்படின்ற மாதிரி இந்த ஊபிஸ்கள் கதறிட்டு வரானுங்க. டேய் யாரா நீங்கெல்லாம், எங்கெதிரா வரீங்க, படிங்கடா, முழுசா படிங்கடா பைத்தியக்காரங்களா. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்கை, மாணவர்களை குறிவைத்து மூல செலவை ஐஎஸ்ஐஎஸ் அல்பாசித் கைது. மாணவர்களை குறிவைத்து, ஓகேங்களா. சென்னையில் என்ஐஏ நடத்திய ரெய்டில் ஐஎஸ்ஐஎஸ் தமிழ்நாடு பிரிவின் தலைவன் என கூறப்படும் அல்பாசித் கைது. விசாரணையில் அல்பாசித் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இக்மா சாதிக்குடன் தொடர்பில் இருந்தது கண்டுபிடிப்பு. தமிழகத்தில் இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து அல்பாசித் மூளை சலவை செய்து வந்ததை கண்டுபிடித்துள்ளது என்ஐஏ. அல்பாசித்துடன் தொடர்பில் இருந்த கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களின் வீடுகளிலும் என்ஐஏ இன்று ரெய்டு. என்ஐஏ ரெய்டின் போது பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் போன்றவை பறிமுதல். வாட்ஸ்அப் குழு, டெலிகிராம் செயலிகள் மூலமாக ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பிற்கு ஆள் சேர்க்கும் வகையில் அல்பாசித் மூளை சலவை செய்ததாக தகவல். மாணவர்களை குறி வச்சு அவனுங்களை பிரெயின் வாஷ் பண்ணி இது மாதிரியான காரியங்கள்ல இவன் ஈடுபட்டிருக்கான். இவனை தான் இப்ப நம்மளை என்ஐஏ தட்டி தூக்கியிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. சென்னையில் பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவு. சென்னையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பெற்றோர்கள் நினைப்பதாக மாணவிகள் என்னிடம் கூறுகின்றனர். நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இப்போ இது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. கடைசியாக இதை பாருங்க. Karnataka High Court declares Tipu Sultan was a jihadi who fought the British for his own kingdom and was not a freedom fighter and massacred thousands of Hindus. Finally இத மாதிரியான ஒரு விஷயத்தை இப்பயாச்சும் சொன்னாங்களே, அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்க பல தற்குறிகள் திப்பு சுல்தான் பெரிய சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வரானுங்க. இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க, திப்பு சுல்தான் சுதந்திர போராட்ட வீரர்லாம் கிடையாது.
பிரிட்டிஷ்க்கு எதிராக அவன் ஏன் போராடினானா அவனுடைய ராஜாங்கத்தை காப்பாத்திக்கிறதுக்காக மட்டும்தான் போராடினான். அவன் எவ்வளவு அநியாயங்கள் அக்கிரமங்கள் பண்ணியிருக்கான் அப்படின்றத தயவு செய்து அவனுடைய சுயசரிதையை எடுத்து படிச்சு பாருங்க. அவன் எப்படி எப்படிலாம் இந்துக்களை கொன்னான்றத அவனே எழுதி வச்சிருக்கான். வரலாற்று அறிவு அப்படின்றது சுத்தமா இல்லாததுனாலதான் இத மாதிரியான பயங்கரவாதிகளை சுதந்திர போராட்ட வீரர்கள்னு இங்க இருக்கக்கூடியவர்கள் இப்போ வரைக்கும் பேசிட்டு வராங்க. ஏதோ ஒண்ணு இப்பயாச்சும் கர்நாடகா நீதிமன்றம் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சொல்லாதாங்க சின்ன கணக்கண்டன் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.